வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம Banumathy Guru கிச்சனில் மழைக்கு அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபைபர் அதிகமான ஒரு பாதாமை வச்சு பாதாம் பால் பண்ண போகிறோம். ஏன்னாக்கா ஏன் அதை பண்ணுறோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாக ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாதாம் நைட்டெல்லாம் ஊற போட்டு 8 மணி நேரம் பண்ண முடியலன்னா உடனடியாக நம்ம கொஞ்சம் இதில் வந்து ஹாட் வாட்டர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஹாட் வாட்ரு இது ஒரு 20 பாதாம் எடுத்துகிட்டு இருக்கேன். 20 பாதாம் எடுத்து அதை கொஞ்சமாக ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம். சீக்கிரமாக அப்போ தான் தோல் உரிக்கிறதுக்கு வரும். ஒரு 4 முந்திரி, இது குங்குமப்பூ, சஃப்ரான், அப்புறம் ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லா வாசனையோடு இருக்கும். கொஞ்சமாக சர்க்கரை, நம்மளுக்கு அதிகமாக இது இனிப்பு வேணும்னா கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் கம்மி வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சர்க்கரையாக போட்டுக்கலாம். இவ்வளோ தான் வேணும் இதுக்கு. அதுக்கப்புறம் காய்ச்சின பால் ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கலாம். 1/2 லிட்டரு பால் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து உரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் ஆட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு அரைச்சி இதை விழுதாக அரைச்சி பண்ண போகிறோம். இதை ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பாலை காய்ச்சிட்டு பார்க்கலாம். பாதாம் ஒரு 10 to 15 minutes ஊறியாச்சு. இப்போ வருதுங்க, அது அப்படியே இதெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஹாட் வாட்டரில் போட்டதுனால, இல்லைன்னா நைட்டு இது ஃபுல்லாக 8 ஹவர்ஸ் சோக் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம பால் ஃபஸ்ட்டு இதில் காய வச்சுக்கலாம். பால் ஒரு 1/2 லிட்டர் பால். இதுக்கு தேவையான பால் நல்லா காய வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஹாட் வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஏன்னா நம்ம விழுதாக அரைச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணுறது என்னாகும், இன்னும் திக்காயிடும், அப்படியே குடிக்க முடியாத அளவுக்கு. அதனால் கொஞ்சம் ஹாட் வாட்டர் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே கொஞ்சம் நேரம் இதை வந்து காயட்டும். நல்லா ஓரத்தில் அப்படியே படிஞ்சிட்டே இருக்கும். கொஞ்சம் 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 ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே காய வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், அது காயட்டும். அதுக்குள்ளே நம்ம பாதாம் தோல் உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பாதாம் ஒரு 20 பாதாம் எடுத்துகிட்ருக்கேன். அது இதில் போட்டுட்டு கொஞ்சம் முந்திரி ஒரு 5 முந்திரி போட்டுக்கலாம்.
இந்த சுகர் வந்து இதிலே கூட ஆட் பண்ணிக்கணுன்னா பண்ணி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அதை போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் தான், ரொம்ப தித்திப்பு வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நம்ம இப்போ வந்து பாதாம் அரைச்சிடலாம். நல்லா ஓரளவுக்கு ரொம்ப நைஸும் இல்லாமல் கொரகொரப்பும் இல்லாமல். இப்போ பாதாம் அரைச்சிட்ருக்கோம். இந்த பால் வந்து ஒரு 5 to 10 minutes நல்லா காய்ச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஏடு வந்து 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 அதில் பால் ஏடு வந்து வந்து திரும்ப நம்ம கரைச்சி கரைச்சி விடும்போது தான் அதோடைய இது நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், பாலோட நல்ல ஸ்மெல் கிடைக்கும். அதனால் நல்லா பாலை ஒரு 5 நிமிஷம் காய்ச்சிக்கலாம். ஓரத்தில் இப்படி இப்படி இருக்கிறதெல்லாம் நல்லா காய்ச்சிக்கலாம். நம்ம வெளியில் அவங்க பெரிய பாண்டியில் வச்சு பாதாம் அதெல்லாம் போட்டு காய்ச்சிட்டு இருப்பாங்க. நம்ம இஷ்டமாக போய் சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம செய்கிற ப்ராசஸிங் வந்து அதே தான், அதே மெத்தடில் தான் செய்கிறோம். சேம் அதே டேஸ்ட் தான் வரும். நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து ரொம்ப இது பாதாம் வீட்டில் இருந்தால் போதும். பாதாம் பொதுவாக இப்போ எல்லாருமே வீட்டில் வச்சிட்ருக்கோம். அது வந்து ஊற போட்டு அரைச்சி கொஞ்சம் சஃப்ரான் இருந்தால் நல்லாயிருக்கும். சஃப்ரான் போடும்போது இதில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல கலர் வருது. அது சப்போஸ் இல்லைன்னா ஒரு பிஞ்சு இது மஞ்சள் பொடி, டர்மரிக் பொடியை நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு எல்லோயிஷ் கலர் வரணுன்னாக்க. நான் வந்து இதில் வந்து ஆக்சுவலாக இதில் பாருங்கள், கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு இதை ஊற வச்சு வச்சுருக்கேன் குங்குமப்பூவை. இதை வந்து நம்ம இதில் இப்போ சேர்த்துடலாம். ஒயிட் வந்து லைட்டாக எல்லோயிஷ் ஆகிடுச்சு அந்த குங்குமப்பூ போட்டோன்னே. இப்போ நம்ம இதை வந்து இந்த பாதாம் முந்திரியெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏன்னா நம்ம வந்து ஒரு திக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம குடிக்கிற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? பாதாம் போட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக வேக விட்டோம்னாக்கா இப்போ ஒரு திக்னஸ் கிடச்சிரும். சுகர் இதுலேயே போட்டு அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்க்கும் போது தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப அரோமா வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு 5 to 10 மினிட்ஸில் நம்ம பாதாம் ரெடி பண்ணியிருந்தோம்னா, சப்போஸ் ஞாபகம் இருந்ததுன்னா நைட்டே ஊற போட்டு வச்சிங்கனாக்கா நல்லா வரும். அப்படி நம்ம சடனாக செய்யணும்னு நினச்சாக்கா கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஒரு 10 மினிட்ஸ் பாதாம் ஊற போட்டிங்கன்னா ஈஸியாக அந்த தோல் எடுக்க வந்துடும். கொஞ்சம் நம்ம கிளறிட்டு தான் இருக்கணும் இது, இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏற்கனவே வந்து பாலுமே கொஞ்சம் திக்கு பாலாக வச்சுருக்கோம். ரொம்ப ஃபைபர் அதிகமாக இருக்கிறது பாதாம். ஸ்கின்னுக்கு நல்லது. நல்லா அந்த ஆக்சுவலாக ஒரு நம்ம ரிங்கிள்ஸ் அந்த சுருக்கங்களையே வந்து குறைச்சிட்டே வந்துடும் பாதாம். தோல் சுருக்கங்கள், அப்புறம் தலைமுடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. ஃபைபர் இருக்கிறதுனால உங்களுக்கு பொதுவாகவே ஃபைபர் இருக்கிற கண்டென்ட் வந்து உடம்புல எல்லா ஒரு ஆர்கன்ஸ்க்குமே ரொம்பவே நல்லது. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம பாதாம் பால் மோரர்லெஸ் வந்து முடிஞ்சது. ரொம்ப திக்காக இருந்தால் நம்ம குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா போதுமானது. இந்த ஓரம் எப்படி எப்படி வந்து இந்த மாதிரி படிஞ்சிட்டே இருக்கும். இதெல்லாம் எடுத்து விட்டாக்கா பாலோட டேஸ்ட் அதிகமாகும். இது மாதிரி நீங்களும் பாதாம் பால் வந்து காய்ச்சி நல்லா எல்லாருக்கும் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப thanks அவங்களுக்கெல்லாம்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம பாதாம் பால் வந்து மோரா ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்றது பார்க்குறோம். ஏன்னா பாதாம் பால் இதோட முடியல, சர்வ் பண்ணுறதுல வந்து ஒரு நல்ல ஒரு அழகாக எப்படி சர்வ் பண்ணுறதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஒரு திக்கு ஒரு இதுக்கு வந்துடுச்சு. பாருங்க, வீட்டில் எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கணும். நம்ம குழந்தைங்களை கவனிக்கிறதோட பெரியவங்களும் நீங்களும் இது வந்து பாதாம் வந்து சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் குங்குமப்பூ, சஃப்ரான் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக பாதாம் வந்து லைட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பரான பாதாம் பால் ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம நீங்கள் எல்லா ப்ராசஸிங்கும் பார்த்தீங்க. பாதாமை ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஊற போட்டு அதை பிரித்து அதை தோலை எடுத்துட்டு நம்ம அரைச்சிட்டு கொஞ்சமாக சுகர், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சுகர் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா பாலை ஒரு அரை லிட்டர் பால் நம்மளுக்கு ஒரு 2 பேருக்கு போதும்னா, நம்மளுக்கு ஒரு 2-3 பேருக்கு போதும்னா ஒரு 1/2 லிட்டரு பால் போதும். வீட்டு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பால் அதிகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பாலை சுண்டாக வர்ற மாதிரி ஒரு 10 to 15 minutes போதும். காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம விழுதை போட்டு நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு எடுக்க வேண்டியது தான். சூப்பரான பாதாம் பால் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் மறுபடியும் நம்ம ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.